ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK vlog. இன்றைக்கு நீங்கள் JMK vlogல என்ன பார்க்க போறீங்களா? இன்றைக்கு என்ன, மதுவக்காக்கு பர்த்டே. பர்த்டேக்கு ஸ்பெஷலாக பெருசாக ஒன்றுமே செய்யலை. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய பேருந்து இல்லை, நாங்களும் இவையில் இருந்தால். அப்போ நாங்கள் நார்மலாக சமைச்சு, நாங்கள் சமைச்சு பின்னேரம் போல் கேக் வெட்டுவோம். நைட் வெட்டு இல்லை, பின்னேரம் போல் ஆக்கள் ஒருத்தரம் இல்லை தானே. அப்போ சின்ன ஒரு கேக் வாங்கி சின்ன விட்டோம்னே. நீங்கள் எல்லாருமே கேட்டிருக்கிறீங்க, அக்கா உங்களோட பர்த்டே vlog போடுங்க, மணியக்கா அந்த பர்த்டே vlog போடுங்கண்டு, பர்த்டே vlog போடுங்கண்டு.
எங்களோட பர்த்டே vlog எடுக்கல.
நாங்கள் vlog எடுக்கல. என்னென்னா மணியோட பர்த்டேக்கு பெரியக்கா விட்ட சின்ன ஃபங்க்ஷனால அதால எடுக்கல. எந்த பர்த்டேக்கு சின்ன ஒரு பிரச்சனையால எனக்கு எடுக்கல. அப்ப இன்றைக்கு மணி மதுவக்காக்காக இந்த vlog போடுறோம். கண்டிப்பா vlogக்குள்ள வந்து பாருங்க, அப்படி எல்லாம் இருக்கு.
சரி, நீங்க சோத்துக்கு வந்தீங்களா?
சோறு தானே முக்கியம். வேற யார் இருக்கு கூட்டு கொடுக்கறதுக்கு? என்னதான் கூப்பிடுவாங்க.
நிறைய பேர் கேட்டுட்டீங்க, உங்களோட அக்காக்கள் எல்லாம் எத்தனை சோதனை எத்தனை சோதனை சொல்லுங்கண்டு. இது வந்து எங்களோட மூத்த அக்கா. ரெண்டாவது அக்காவை இன்னொரு vlogல காட்டுறோம். பேருந்து மது, அதுக்கப்புறம் நான், அதுக்கப்புறம் தம்பி, அதுக்கப்புறம் மணி.
நாங்கெல்லாம் கிளிநொச்சியில இருக்கிறோம். அவ வந்து யாழ்ப்பாணம் நாவற்குழியில இருக்கிறா.
அதனால அவ வந்து போறது தூரம் பண்ணபடியா இல்ல. வாங்க வந்து இன்றைக்கு என்ன ஸ்பெஷலா சமைச்சிருக்கிறோம், என்னென்ன செய்ய போறோம்ன்றதை வீடியோக்குள்ள வந்து. பாஸ்மதி அரிசியில நார்மலா வந்து ரைஸ் செய்வோம். அதுக்கப்புறம் இங்கால பார்த்தா இறாலும் இறால் மூஞ்சியும் போட்டு பொரிச்ச குழம்பு. அதுக்கப்புறம் இங்கால பார்த்தா பருப்பு, பெசம்பரூட் சம்பல், உருளைக்கிழங்கு பிரட்டல், கட்லட். அங்கால இங்கால பார்த்தா பைனாப்பிள் வெட்டி வச்சிருக்கிறோம். இன்றைக்கு இவ்வளோ தான் ஸ்பெஷல். வாங்க சாப்பிடுவோம். நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்கள் பாருங்க. இல்லை, என்னையும் சாப்பிடு பெரிய அக்கா.
நான் உண்மை சொல்லட்டா? இன்றைக்கு தான் எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கு. வேற இறைச்சி கறி இல்ல.
அதுதான்.
எனக்கு ஓகே.
அதுதான் நாங்கள் இன்னைக்கு இறைச்சி கறி வாங்க இல்லை. இறைச்சி. ஆ? என்னது?
உங்களோட அக்கா அப்படி சொல்லுவான்றதுக்கு தான் நான் சரி.
லேனிமா என்ன செய்றீங்க? இறைச்சி வாங்கினால உண்மையாவா? Thank you.
அதை நான் இந்த வாயால தான் சொல்லுவேன்.
லேனிமா எப்படி இருக்கு? பெரிய அக்கா தான் இன்னைக்கு மனசு குடியத்தக்கன சாப்பிடுவாள்.
இறைச்சி இல்லை தானே?
இல்லை, கோழி தான் வாங்குவோம் பார்த்தேன். கோழி வாங்கினாலும் இன்னைக்கு ஒருத்தன் சாப்பிட மாட்டேது எங்கட வீட்டில். நானி சாமான் சாப்பிடுவோம். நம் நம் நம்.
ஆச்சி, இந்தா. ஆ, சொல்லு. என் அம்மா.
ம்.
ஆவண்ட வாய்க்கு நான் நினைச்சேன் அப்படி கணக்க போகுமாக்குமாண்டு.
சாப்பிடுங்க சரியா? பாப்போம். ஆ, உங்களோட மனசு வாங்கி சட்டை போல.
மேலானது கீழானது உங்குது மேலானது.
ஸ்டைல்.
சித்தியல்லோ அதான் அழகா இருக்கிறேன். அங்க நான் பெத்தது.
சாப்பாடு தர மாட்டீங்களா?
நான் பெத்தது அப்படியே திருப்பி காட்டுவோம். இங்க பாருக்கா.
இன்றைக்கு முதல்ல எல்லாம் வீணாதான்.
அம்மா கூட்டுங்க.
ஃபுல்லா வீணா.
ஆ.
அடிச்சு கொண்டுட்டா.
ஆச்சி ஆச்சி.
இன்னொரு அவங்க எறும்புலாம் கூட போய் கடி வாங்கிட்டு மாறா.
மலை சுடுகின்றதே மணி, இது காதலா? என்ன மணி உன்னோட மூஞ்சி எப்படி இருக்கு?
கொஞ்ச நாள் என்ன கொண்டு போனா தம்பி.
சிரிப்பழகி. பாய் பாய். ஐயோ ஐயோ.
ம், மதுவக்கா, சாப்பாடு எப்படி இருக்கு?
ஓய். இந்த என்ன பிறந்த நாளுக்கு என்ன தங்கச்சி அகல் சமைச்சு தந்த ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு பிரட்டல், பருப்பு உருளைக்கறி, ஹாட்லட், அன்னாசி பழம், பெஷன் ஃப்ரூட்டில் சம்பல், இறால் கறி, இறால் பொரிச்சு கறி வச்சிருக்கு.
ரைஸ் மாதிரி சோறு.
ஓ, பாஸ்மதி அரிசியில் சோறு.
கீர்த்தி வாங்க பக்கத்தை.
வாங்க வாங்க. எல்லாமே நல்லா இருக்கு.
ஏன் கீழே மாறிட்டோம்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வெளிச்சம் இல்லை, அதால இங்கே பக்கம் ஷிஃப்ட் ஆயாச்சு.
மெதுவா சாப்பிடுங்க.
பிரியாணி செய்வோம்னு தான் கீதி சொன்னவா. நான் சொன்னேன் மழை அப்ப பிரியாணி கூட.
பார்த்தீங்கன்னா வெளியே சரியான மழை.
ஓய் ஓமப்பா சோச்சியா? ம் ம்
கீர்த்திட்ட கேட்கலாது, என்ன கீர்த்தி தான் சமைச்சது, கீர்த்திட்ட கேட்ட பிரயோசனம் இல்லை.
ம் நான் இல்லை, ரெண்டு பேரும் தான் வச்சேனா? ரெண்டுல நான் இறாலும் சோறும் செய்தது, மற்றெல்லாம் மணி சமைச்சது.
இப்போ நான் கேட்டேன் கீர்த்தி நாலுன்னு சொல்லுங்கண்டு.
நீங்க தான் நீங்க நான் உண்மை சொல்லிடுறேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏய் ஏன் தேத்தம்மா கறிக்கு ஒரு தேத்து.
ஆமா, சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
என்ன எங்க அம்மா இன்றைக்கு வெள்ளையா இருக்கிறா?
சவுக்கரம் போட்டு குளிச்சேன்.
இல்ல ஜோக்கர் சொல்லியிருப்பா.
சாப்பாடு எப்படி இருக்கு
நல்லா இருக்கும்.
சொல்லுங்க சாமா. எந்த பிள்ளைகள் சமைச்சா நல்லா தான் இருக்கு. அடிச்சு சொல்லு சாமா, பக்கத்துல இருக்க அண்ணா மேல.
அதான் சொன்னேன், மணி பருப்பு கறி வச்சா ரெண்டு கோப்பை சோறு சாப்பிடலாம்.
எந்த ஆண்டவர் ஏன் சாமா இந்த ஒரு உருட்டுறீங்க?
இல்லை மணி, ஒருக்கா நீங்கள் கொழும்புல இருக்கீங்க, நாங்கள் கொழும்புக்கு வந்த நாங்கள்
சிந்தாமணிக்கு இன்னும் அந்த நான் வச்ச பருப்பு கறி விருப்பம்.
சாப்பிடணும்னா இன்னும் சாகாம இருக்கு.
அண்ணா அண்ணா சொல்ல, நீ வடிவா தான் இருக்க அண்ணா, சொல்லுண்ணா சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு மாதிரி இருக்கு.
ஆ
சொல்லிடுங்க, நல்லா இருக்கு.
என் தம்பியை போட்டு திருப்திப்படுத்தாதீங்கப்பா. வீடியோல எல்லாம் சண்டை பிடிக்கிற அளவு வேற.
என் அண்ணனுக்கு சாமா நீ நேற்று லைவ்ல இல்லாம போயிட்டு சாமா இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கு. தர்சன் தர்சன் நீ 5 ரூபாய்க்கு நடிக்கன்னு சொன்னா நீ 5000 ரூபாய்க்கு நடிப்ப. உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாது. எப்படி இருக்கு சாப்பாடு?
மணி சாப்பாடு மாதிரி இருக்கு.
நான் மட்டும் என்ன
தம்பி ஒரு தரிசனம் இருந்து உன்னைய பிரிக்கணும். எனக்கு பைக்ல சொல்லி கொண்டு வரான் மது.
அது தர்சன் சாமான் இந்த ஆண்டு நான் செஞ்ச கட்லெட்டுக்கு அவமானம்.
ஆளுக்கு இல்லை.
நல்லா இருக்கு. உப்பு ஆறிட்டு நான் வாஷ் பண்ண போகும்போது சுட சுட இருந்தது சாப்பிடுவேன்.
குழம்பு கறி இல்லையா?
நல்லா இருந்தது.
ஆமாம்.
என்ன இது குனிஞ்சதால நிமிர மாட்டீங்களா நீங்க?
நாங்க வந்து
ஆண்டவர்
என்ன பண்றோம்? காய்ச்சோம்.
என்ன நாகர் பற்று
ஏன்னா நாங்கள் வந்து இல்லை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு தானே சமைக்கிறது.
எல்லாருக்கும் அமது அக்கா. ம் சரி, நாங்கள் நிமிஷத்தை பிறகு பார்ப்போம்.
அடுத்த வீடியோ போகலாமா?
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா மதுவக்காவுக்கு கேக் வெட்டுறதுக்கு இதில் சர்ப்ரைஸாக பிரித்து வச்சுட்டு இருக்கிறோம்.
என்ன போய் கேக் வெட்ட போகிறேன். Happy birthday to you.
to you.
இல்லை எனக்கு இல்லை பார்த்தீங்கன்னா மதுவுக்காக தான் இல்லை தான் கேக் வெட்ட அப்புறம் கேக் பார்த்தீங்கன்னா கேக் வெட்டுற ஐடியாவும் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஷானா இல்லை. பட் இருந்தாலும் நானும் கீதையும் சும்மா சர்ப்ரைஸ் பண்ணுவோம்னுட்டு இந்த மேலே தான் ரூமுக்கு வந்து பெட்டெல்லாம் விரிச்சு அதுக்கு மேலே கருப்பு கலர் துணி விரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஆள் பலூன் வாங்கி கொண்டு வருது. எல்லாம் ஊதி கீதி கட்டி கேக்கெல்லாம் வச்சு கேக் வெட்டுவோம்.
வெட்டுவோம், கேக்கை வெட்டுவோம்.
சர்ப்ரைஸாக
உன்னை தடுக்கவும் என்ன தடுக்கவும் அவரும் பிறக்கவில்லை. இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ள சும்மா வெறும் நோம்பலாக பலூன் போட்டு இல்லை கேக் உள்ள வச்சு அதுக்கு சும்மா நோம்பலாக டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கிறேன். என்னடா எங்கட வீடு அம்மாவை பெருசாக செய்யவும் இல்லை, ஒன்றும் செய்யலை. மது அக்கா இல்லை தானே, ஷானா இல்லை தானே. அப்போ அதனால் சும்மா நார்மலாக வாக்கு டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கு. இது வந்து என்னுடைய கிஃப்ட். காட்டில் வச்சிருக்கிறேன். வரட்டும், காட்டுவோம். சரி வாங்க மிச்சத்தை பார்ப்போம்.
மதுவுக்கு சர்ப்ரைஸ். சும்மா தோடா படம் பார்த்தீங்களா? ஓகே,
இப்போ நான் வந்தேன்னு தெரியுமா? சர்ப்ரைஸ்ன்னு சொல்லணுமா?
ஒன்றும் சொல்ல வேணாம், வாங்க.
சரி சரி.
இல்லை
சரி சரி பண்ண, சரி பண்ண.
எதால போறது?
நீ போமா.
சரியா?
அப்படிதான் சர்ப்ரைஸ்னா பல அடிகள் விழத்தான் செய்யும். எங்க வாங்க போகுது?
அம்மோய்.
ஓகே, 1
2 3. இரு, அந்த அதுக்கு தான்.
சர்ப்ரைஸ்.
இது உங்களால தர முடிஞ்ச ஒரு சின்ன சர்ப்ரைஸ். என்ன, இது எனக்கு பிடிச்சுதான் இருக்கு.
எங்க இங்க வாங்கல, அதை விடுங்க.
நீங்க போங்க.
சர்ப்ரைஸ் பலூன் இருக்கேனாம்மா.
தர்ஷன்.
என்ன இது? கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் தான் வழியா இருக்கு.
இங்க வந்தா என்ன தட்டு இருக்காங்க.
எப்படி பாட்டு போடுறதா?
அதான் ஸ்லோ மோஷன் போடல.
தர்ஷன், அந்த நட்டை
பரவாயில்லையா, விடு. இது நாங்க மொட்டை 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 ரஜினி மொட்டை அடிச்சு பார்த்துருப்பீங்க.
கேக் வேணாம்.
ஏய், இங்க பாருங்க. பாத்தியா, அவ்வளவு முடி வேறமா உங்களுக்கு?
வாவ்.
ஹாய்,
ஏன் சிரிச்சுடுங்க?
சிரிச்சு விடுங்க. அவன் சிரிச்சு விடுங்க. அவன் சிரிச்சு விடுங்க.
வேணாம்.
லைட். இல்ல இல்ல இல்ல.
அரவாசி எடுத்தாங்க ஓடி
பயப்படி வந்துருக்காங்க. குடிச்சா உசேன் இல்ல. இந்த பால்.
Happy birthday to you.
Birthday to you. Happy birthday, dear Madhu. Happy birthday to you.
கேக்ல படா கேக் தனியா போயிடும். நான் ஏன் சாப்பிடுறது?
சரி, அந்த முன்னுக்கு இருக்க அந்த வெள்ளை பலூன் மட்டும்.
நான் அடிச்சிருவேன். ஏய்.
அப்படியே நீங்களே
கடிச்சுடாதியா?
அதான் கொஞ்சம் ஜாஸ்தியா
இந்தா, இந்த, இந்த, இந்த. எல்லாரும் சாப்பிடுறது.
அவன் இதை செஞ்சு கொண்டிருக்கா பாப்பேன்.
சரி, சரியா.
நான் யோசனை. சரி, ஓகே.
சரி, தீத்து வாங்க. சரி,
போங்க.
பார்க்கலாம்.
அம்மா போ.
நான் சரியான மழை தேரும் எல்லாத்தையும் வெளியே நான் ஃபுட்பால் விளையாடுவோம், பாட்டை போட்டு.
ஹாப்பி பர்த்டே படிங்க இல்லையா மாமா?
அம்மா கவத்தாங்க, அம்மா கவத்தாங்க.
நான் போக இல்லை.
வா தம்பி, வா, கிட்ட வா. வா, லியா, வா.
நான் தீத்தேன் பர்த்டேக்கு.
ஐயோ, ஸ்வீட்டை தீத்துறாங்களே. Thank you.
நானும் கவனிக்கிறேன்.
இல்ல, முதல்ல நான் சாப்பிட்டு தான் திருப்பி
சரி, சரி.
இதுடா.
ஓ.
என்ன தெரியாது.
நானே
இல்ல, எல்லாத்துக்கும் இந்த சாக்லேட் கேக் வர ஃபுல்லா குசி தான் சாப்பிடும். ஐயோ, சாக்லேட் இருக்கு.
ஜேகே சொல்லிச்சு, ஜேஎம்கே போக சொல்லுங்க. அடுத்த ஆள் நான் சொல்ல மாட்டேன், நீங்களே சொல்லிடுங்க. அது உங்களுக்கு தான் பர்த்டே.
அதனால தான் ஸ்வீட் தான். நான் பிறந்ததை நீங்க எல்லாரும் செலிப்ரேட் பண்ணணும்.
அந்த கேண்டஸ் எல்லாம் போயிருக்காங்க.
வா, தர்ஷன்.
தர்ஷன், போ.
கொடுக்கணுங்க, பாவம்.
அம்மாவுக்கு கொஞ்சம் கொடுக்க முடியல. அம்மாவை காணலன்னு தேடுவீங்க, அம்மாவுக்கு காலையில.
அவ வரையில.
வரையில.
விடுங்க அதை. சரியா?
Thank you.
என்ன நடக்கின்றது இங்க?
மடிவா, மடிவா.
சரி, சரி, இதுங்க. நான் அப்படியே ஒரு போஸ்ல இருந்துருவேன். இல்ல, திரும்பி திரும்பி போய் போயிட்டு வந்து ஆண்டவரே.
இந்த கேக் தான் கேனா இருக்குமே தான் மணி கடிச்சது.
எந்த ஆண்டவர்.
இன்னொரு உருட்டு என்ன? அது கடிச்சாங்கன்னா செத்து போயிருவாங்க. வெத்தம் அம்புட்டு வெத்தம். பல்லே தீட்டுறது இல்லை.
இந்தா பத்தியா? பூசிடாதீங்க எனக்கு.
இல்லையா, புதுசா.
சரி, சரி, நான் பூசல. இது
என்னால ரெண்டு மூணு தடவை குளிச்சிட்டேன்.
என்னால முடிஞ்ச உங்களுக்கு தர முடியும். என்னால தர முடிஞ்ச ஒரு
Oh my God! என்ன நகைப்பட்டி வருது அப்ப? இந்த முறை எனக்கு ரெஸ்ட் வராம இருக்கே, நான் யோசிச்சேன் நான்.
அவ்வளவு பெருசா எல்லாம் போறதுக்கு நாங்க வசதி இல்ல.
ஹை செயின் எல்லாம் போடுறாங்களே.
நீ அது செஞ்சாலும் அந்த கை செயின் போடாம வந்து நீ மேல.
அப்படி இல்ல, நான் உண்மையா கலட்டினாலும் அப்படியே ரொம்ப எடுத்துட்டே போ. Wow, thank you. இது என்ன மச்சான் சார்பாவா தங்கச்சின் சார்பாவா?
மச்சான் சார்பா எடுத்துக்கொள்ளலாம்.
பரவாயில்ல.
This is my small gift.
என்னடா இந்த வருஷம் எனக்கு நல்லா பிறந்திருக்கு. Wow.
இந்த குனிஞ்சு வேணும் தலையில.
பவுனண்டா காணும் எனக்கு அவனுக்கு.
ஓ.
அது திருப்பி கொடுங்க.
சிச்சி.
அடைய வச்சுட்டு காசை கொடுங்க.
அதான் பரவாயில்ல, மது கஷ்டப்பட்டது ஆனா பரவாயில்ல.
பரவாயில்ல, இது என் தம்பியோட கிஃப்ட். தம்பி அவ பெண்ணன் வாங்கி தரல.
செயின் வாங்கி தரேன்.
அக்கா, நான்
கை செயின்னா கை செயினுங்க என்ன எஸ் வாங்கி தரணுமா?
ம், நீங்களே எடுத்து போடுங்க.
இல்ல, நீங்களே போட்டு விடுங்க, நீங்களே போட்டு விடுங்க. ஆ.
ஆனா இதெல்லாம் பாவமே, அந்த பிள்ளைக்கு கேக்கே விட்டு காட்டுல சொன்னீங்க அவருக்கா, அந்த பிள்ளைக்கு கேக்கே
என்னண்டா எனக்கு கேக்கே வெட்ட இல்ல. என்னடா கேக் வெட்ட கேக் வெட்டுறாண்டு அண்டு சில சில பேர்
ஓகே.
அதனால கேக்கே வெட்டல. அங்க காட்டுங்க.
சரி சரிப்பா. என்ன மோதிரத்தை போட்டுட்டு பாட்டி வைக்கட்டாம்.
பிறகு மிஞ்ச இதெல்லாம் பாவமே.
இது நீங்களா வாங்கி தந்த கிஃப்ட், நான் ஒன்றும் செய்யலாது.
சரி, நீங்கள் எழும்புங்க. லியா உள்ள விளையாட விளையாட கொடுப்போம்.
அச்சா, அவங்க ஜாலி.
இப்ப என்ன
நீங்க வாங்க.
இறக்கிடுங்க.
நீங்க விளையாடுங்க.
இங்க அப்படி, இங்க அப்படி.
பலூனுக்குள்ள இருங்க.
பாத்தீங்களா?
அந்த கடலை உருண்டை எனக்கு தாங்களே. அந்த கடலை உருண்டை.
கடலை உருண்டையா? அது கேண்டஸ். அங்க லியா, லியா பக்கத்து லியா.
ஒரு பலூன் உடைஞ்சா சரி.
குழந்தையா பாருங்க.
மாமா ஆமா.
சித்தி.
யாரும் வந்தா சார் உடனே படுத்துட்டு.
ஏஜி ஏஜி.
இல்ல, ஓகே, கூல் கூல்.
டேய், வேணாம்டா, வேணாம்டா, வேணாம். அவன் வேணும்னு உழைக்கிறான் தம்பி.
ஐயோ தர்சன் தர்சன்.
டேய், துசி.
ஏனே
அட, புள்ள பயந்தாலும்.
அது நோ ரியாக்ஷன்.
சவுண்டே இல்லை. எங்க?
சரி சரி. ஆ இந்தா. ஐயோ.
தர்சன் உடைக்காத.
பொம்மா. பெரிய பெரிய பலூன் கூட முகம் தெரியல பிரியாண்ட. அம்மா. ஆ.
குட் பண்ணணும்.
அம்மா. எங்க பிரியாவை காணல.
என்ன நடக்குது?
Dance dance.
எனக்கு உண்டு வரலையா?
இல்லையாம தவளை வலிக்கிட்டுது.
எனக்கு ஒன்று கேட்ட முடியும்.
பச்சை கேக் இந்த எல்லாமே எங்க அம்மா குடிக்கிற மாதிரி பிடிங்க, அவங்க அம்மாட்ட கொடுப்போம்.
போய் போய்.
டாமரு.
சலோ.
என்ன தூசி நடக்குது?
இல்ல ப்ரோ, சொல்லுங்க.
இந்த வருஷம் எனக்கு நல்லா பிறந்திருக்கு போல. நன்றி கடவுளே, கடவுளுக்கும் இந்த யூனிவர்ஸுக்கும் நன்றி. பாப்பம், ஸ்டார்டிங் நல்லா இருக்கு.
சண்டடாப்பா, பலூன்லாம் கலவரத்து கொண்டு வந்து.
லியாவை நிமித்தி வீடியோ டிக்டாக்கு.
ஆ.
லியா கிடைக்கு பலூனே உடைக்கணும்.
ஆ விளையாடு காட்டு, விளையாடு காட்டு. டோய் டோய், கேட்டு விளையாட்டு காட்டு.
லியாமா.
லியா, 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 லியா.
இங்க பாரு, இங்க பாரு, விழுது விழுது விழுது.
லியா.
போடு, போடு, பலூன் ஆளு, இந்த இடத்துல மேல இந்த மேல நாளி போடு.
ஆள் நடுவுல.
நோ.
இது ஒரு ஆள் பார்க்க போது வேற என்னடா?
லியா பாய்.
அப்புறம்.
லியா.
கீழே எதுவும் பதிச்சு நல்லா இருக்கா?
தீர சரியா போங்க பாப்பா.
திட்டி விடுங்களா அம்மாவோட எனக்கு வெட்டுறதுக்கு. நீங்க அம்மா மேல வேற இல்லை, மேல மாடி ஏற மாட்டா, கொஞ்சம் காலையில வேற.
அம்மாக்கு இயலாத படுத்திருந்தா.
நீங்க எனக்கு தீத்தி விடுங்க. Thank you. நான் சின்ன சின்ன.
ஒரு கிஸ் ஒன்று கொடுக்கல.
ஆ ம் ம் ம். இப்போ 3ஆம் தேதி இன்னொரு விழாக்கு இருக்கு. என்னன்னா 3ஆம் தேதி எங்களோட அம்மாவுக்கு பிறந்த நாள்.
கண்டிப்பா அந்த vlog கண்டிப்பா போடுவோம், பாருங்க.
ஓ,
அண்டு மணிதான் தண்ட காசுல எனக்கு கேக் வேண்டி தருமா?
ஆனா எங்க அம்மாக்கு என்னதான் செஞ்சாலும் என் தங்கச்சியை வம்பளுக்காம இருக்குல்ல. அது என்ன மணி?
நல்ல ஜோக்கரா.
Okay, thank you so much. இந்த கிஃப்ட்டுக்கு, கேக்குக்கு, இந்த சமைச்ச சாப்பாட்டுக்கு, இன்றைய நாள் ஸ்பெஷலாக எனக்கு ஆக்கினதுக்கு என்னைய பெற்ற அம்மாவுக்கு நன்றி,
மிஸ் பண்ணினாங்களே நாங்கள்.
ம்
எங்கள் அப்பாவுக்கு, கடவுளுக்கு,
நான் கிஃப்ட் தரல எனக்கு கொஞ்ச நான் வேலைக்கு போயிட்டு கிஃப்ட் தரேன்.
அதெல்லாம் பரவாயில்ல. சகோதரத்துக்கு, என் குடும்பத்துக்கு எல்லாருக்கும் நன்றி, கடவுளுக்கும் நன்றி, இந்த யூனிவர்ஸுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
ம்
இப்போ நான் என்ன செய்ய போறேன், இந்த கேக்கை என் பிள்ளை, என் தங்கச்சி, என் ஃப்ரெண்ட் அவாக்கு நான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் பண்ண போறேன்.
எனக்கு ஒரு கிஃப்டே வேண்டாம்.
ரோசாப்பு நான் பூ தரேன், கூழ்.
ஐயோ வேண்டவே வேண்டாம், வேண்டாம்.
என் ஹார்ட்டை பூவாக்கி தரேன்.
எனக்கு கூட ஹார்ட்டு போன கூட பூவும் வேண்டாம், நீங்களே வேண்டாம் மொத்தத்துல.
இப்படிதான் சொல்ல போறீங்க.
இந்த கேக்கை சாப்பிட்டுட்டு நான் 30 வயசுல சுகர் வந்து கிடக்கவா, எனக்கு கேக்கே வேண்டாம்.
என்னது? என்ன சொன்னே?
இப்ப பேர் சாக்லேட் கேக்குக்கு பிரியமான ஒரு ஆளை கூப்பிடுறேன். என் தம்பி துஷி, இங்க ஓடியாயா, இங்க ஓடியாயா.
இந்த ஆடியோ பாருங்க துசி. நிறைய பேர் கேட்டுனீங்க, மணியக்கான பர்த்டே விளாக் போடுங்க, கீர்த்திக்கான பர்த்டே விளாக் போடுங்கன்னு கேட்டீங்க. இந்த பர்த்டேக்கு மட்டும்தான் சமைச்சு கோயிலுக்கு போய் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு எல்லாமே செஞ்சது, கிஃப்ட்லாம் வந்தது. பட் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கல. என்னன்னா அந்த 9ஆம் தேதி பெரியக்கா விட பிள்ளைக்கு சாமத்திய விட விட அந்த சரியான பிஸியாக இருந்தபடியா நாங்கள் வீடியோ எடுக்கலை. அந்த டைம் வந்து மட்டும் மட்டும் இருந்தது. கீர்த்தியக்காவுக்கு பார்த்தீங்கன்னா சில வயிறெரிஞ்சதுகளோ இல்லாட்டி எப்படி சொல்றது, துஷ்டனை கண்டா தூரம் இல்லை, இது துஷ்டனும் இல்லை, அதை விட பெரிய சாத்தானுகள்.
அமோனசியம் இரு வைரஸ்கள்.
அப்படி சாத்தானுகளால கீர்த்தியக்கான பர்த்டே ஸ்பாயில் ஆயிட்டு நாங்க சந்தோஷமா இருந்தோம்.
பிறந்த நாள் ஸ்பாயில் ஆயிட்டு. ஆனா நாங்க
நாங்க அந்த நாங்க சந்தோஷமா 11ஆம் தேதி நாங்க கீர்த்தியக்காக சமைச்சு கொடுத்து சாப்பிட்டு எல்லாமே நாங்க சந்தோஷமா இருந்தாங்க.
சமைச்சு சாப்பிட்டு
ஆனா 10ஆம் தேதி எங்களால ஒன்றும் செய்யலாம்.
செலிப்ரேட்.
அப்படி என்னன்னா அந்த ஆக மொத்தத்துல என்ன சொல்றது, சவக்குழப்பியல்னு சொல்லலாம்.
அந்த
அந்த சவக்குழப்பியலால எங்களோட பர்த்டே விளாக் எடுக்கலாம போயிட்டு சில பிரச்சனைகளால கீர்த்திக்கான பர்த்டே செய்யலாம் அப்படி அது வந்து சரியான கவலை இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
பட் பரவாயில்லை.
மதுவுக்கான பர்த்டே நாங்கள் வடிவா சந்தோஷமா செஞ்சு எங்களோட மனசு திருப்தி ஆயிட்டு. ஏன்னா நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் குடும்பத்திலேயே நாங்கள் எல்லாம் வேற வேற இல்லை. அதுவும் நான் மது கீர்த்தின்னு பார்க்கும்போது 3 பேருமே உண்டு. எங்களுக்குள்ள வேற வேற புறம்பு பார்க்கறது இல்லை. 3 பேர்ல யாருக்கு பர்த்டே செஞ்சாலும் எங்களுக்கு திருப்தியான மாதிரி தானே. ஏன்னா நாங்க 3 பேரும் உண்டு அப்படின்னு தான் நாங்க நெச்சிக்கொண்டு நாங்க வாழ்றோம்.
மூன்று உடல் ஒரு உயிர், சிந்தனைகள் செயற்பாடு எல்லாம் ஒன்றுதான்.
மூணு உடல் ஒரு உயிர் அப்படின்னு தான் நாங்க வாழ்றோம். எங்களுக்குள்ள சண்டை வரும், கோபம் வரும், எல்லாம் வரும். எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரிவும் வந்ததில்ல. 3 பேர்ல ஆறு ஒரு ஆளுக்கு என்ன செஞ்சாலும் நாங்க 3 பேருமே சந்தோஷப்படுவோம் அதை பார்த்து.
நாங்க மூணு பேருமே அவங்க
ஆனா எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்க என்னத்த வேணாலும் வாங்கி கொடுங்க. இப்ப கீர்த்திக்கா வந்து அவங்க வாங்கி கொடுத்ததை பார்த்து எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, ஒண்ணும் இல்லை. நான் பாத்திரம் பாத்தீங்கன்னா ஏமெல்லாம் வைக்கணும், அவா ஏமெல்லாம் வைக்கணும், வா ஏமெல்லாம் வைக்கணும்.
ஹலோ, நான் அந்த பிள்ளை பர்த்டேக்கு கை செயின் மட்டும் தான் வாங்கி கொடுத்தேன். நீ மனசாட்சி தொட்டு சொல்லு.
இது என்ன
இது என்ன?
ஓ, உம்மனை பத்திக்கு மோதிரம்.
இது நான் வாங்கி கொடுத்தனா, இது நான் வாங்கி கொடுத்தனா, இது நான் வாங்கி கொடுத்தனா, இது நான் வாங்கி கொடுத்தனா,
அதுக்கு பக்கத்துல இருக்கிறது நான் வாங்கி கொடுத்தேன்.
இது நீங்க வாங்கி கொடுத்த நீங்க.
இதுவும் நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
இப்ப பாத்தீங்கன்னா கடைக்குட்டிட்ட படியா எல்லாரும் வாங்கி
இது பாத்தீங்கன்னா மதுவக்கா பர்த்டே கிஃப்டா வாங்கி தந்தவா, கீர்த்தியக்கா வாங்கி தந்ததை நான் போட இல்லை. பாத்தீங்கன்னா எல்லாருமே கிஃப்டா வாங்கி தந்தது. நாங்க எங்களுக்குள்ள நாங்க பாத்தீங்கன்னா இதுக்காகவே காசு சேர்ப்போம், கொஞ்சம் கொஞ்சமா சேர்ப்போம். ஏன்னா பர்த்டே வர்றது வாங்கி
ஒவ்வொரு வருஷ பிறந்த நாளுக்கு ஒவ்வொரு ஆளுக்கு
நான் பர்த்டேக்கு வேண்டி சொல்லையில தானே.
கொடுக்கணுங்கிறதுக்காண்டி. அம்மா வாங்கி தந்ததெல்லாம் சொல்ல மாட்டோம். அப்படின்னு நாங்க காசு சேர்ப்போம். என்ன இதுக்காக வாங்கி கொடுக்கணும் ஒரு செம்மண்டு நாங்க சேர்க்கிறது சந்தோஷமா முடிஞ்சு. உண்மையா சொல்றேன், திருப்தியா இருக்கு என்ன மனசுல. இன்றைக்கு மதுவுக்காக பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண முடியா ஏதோ எனக்கு கீர்த்திக்கு பர்த்டே இப்படி செலிப்ரேஷன் பண்ணலைன்னு எனக்கு சரியான கவலை இருந்தது. அது இந்த வருஷம் மதுவுக்காக செலிப்ரேஷன் பண்ண முடியாது, அந்த கவலை தீர்ந்துட்டு நாங்க சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு நினைச்ச வைக்கு தான் இந்த பதிவு. நீங்க நாங்க சந்தோஷமா இருக்க கூடாது. நீங்க என்னத்தை செஞ்சாலும் கடவுள் அதுக்கு பதிலா எங்களுக்கு இன்னொரு சான்ஸ் தருவார்.
நாங்க சந்தோஷமா தான் இருக்க போறோம்.
சந்தோஷமா இருக்குது. ஏனெண்டா கெட்டது நினைக்கிற நீங்களே சந்தோஷமா இருக்கும்போது நல்லது நினைக்கிற நாங்க சந்தோஷமா இருக்க மாட்டோமா?
நாங்க சந்தோஷமா இருக்க மாட்டோமா?
என்னப்பா உங்க கணக்கு இப்படி தப்பா போகுது அப்படி என்ன மாதிரி நான் சொல்லி முடிப்பேன். நாங்க உண்மையா சொல்றோம், இன்னைக்கு அவ்வளவு ஹாப்பியா இருக்கு.
அதுதான்
சமைச்சோம், சாப்பிட்டோம், சந்தோஷமா இருந்தேன். அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
மணி, மணி, நான் ஒன்று சொல்லட்டா?
என்ன ஒரே ஒரு கவலை சொல்லுங்க.
ஒரு பஞ்சு நம்மள நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறவைக்கு இது கடவுள் நல்லவங்களை சோதிப்பான், ஆனா கை விட மாட்டா.
கைவிட மாட்டான். கெட்டவனை காப்பாத்துற மாதிரியே இருப்பான். ஆனா கடைசியில கைவிடுவான்.
நல்லது செய்வான், கை விட்டவன்
அதைத்தான் சொல்றேன், நீங்க நாங்க சந்தோஷமா இருக்க வேணும், சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு நீங்க எவ்வளவு செய்யும் போது கடவுள் நாங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு வழி
ஏய் இந்த ராணி லியா ராணி.
ஒரு போய் யாரோட காட்ட மாட்டான்.
கூடவா தர மாட்டார். தப்பு தப்பு கணக்கா போடுறீங்களே,
தப்பு செய்யற நீங்களே சந்தோஷமா இருக்கும் போது அந்த தப்பா அக்செப்ட் வாங்குற எங்களுக்கு கடவுளால எங்களுக்கு இது இருக்குதானப்பா.
இது கிடைக்காதுன்னு யோசிக்கிறது முட்டாள்தனம். இனி இன்னொரு தடவை அப்படி யோசிக்காதீங்க.
அப்படி இல்ல, வாழ வாழ வழிவிடு, அவ்வளவுதான்.
வாழு, மத்தவன வாழ விட்டு வாழு, மத்தவன வாழ்க்கையை கெடுத்து வாழாத, அவ்வளவுதான்.
வாழு, அதுதான். மற்றவன வாழ்க்கையை கெடுத்து வாழக்கூடாது.
ஏய்
பாத்தீங்கன்னா முடிஞ்ச இதே மாதிரிதான் எங்கிட்ட விட்ட வேற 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 ஃபங்க்ஷன் வரத்தான் போகுது.
இப்ப பாத்தீங்கன்னா வார மாசம் வரப்போகுது.
நாங்க சந்தோஷமா தான் இருப்போம்.
வார மாசமும் பர்த்டே நிறைய வருது.
சொல்லாதீங்க ஒன்றும்.
நாங்க அதை கண்டிப்பா
சர்ப்ரைஸா போடுறோம். ஏன்னா அதுக்கு முதல்ல நாங்க ஓபன் பண்ணினோம்னா அதை கெடுக்கிறதுக்கு
அந்த சவாக்குள்ள சொன்னா அதுகளுக்கு வீடு வழி வேலை இல்லை. எங்க வீட்டுல என்ன நடக்குது அதை வந்து எப்படி கெடுக்கலாம், எங்களை வந்து எப்படி கெடுக்கலாம், எங்களை சந்தோஷம் எப்படி குழப்பலாம், அதெல்லாம் நாங்க எல்லாமே சர்ப்ரைஸ் தான்.
எங்கட வீட்டு ஃபங்க்ஷன், எங்கட வீட்டு சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்குன்னு திரிவாங்க. அதனால எல்லாம் சர்ப்ரைஸா தான் வச்சிருக்கிறோம்.
வாழ்க்கைனாலே ஒரு சர்ப்ரைஸ் தானே. ஏன்னா எந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாது.
கண்டிப்பா உங்களுக்கு இதை விட பெரிய ஒரு சர்ப்ரைஸ்
இருக்கு
இருக்கு.
கிட்டல போறோம். மறக்காம பாருங்க.
எல்லாமே இருக்கு, மறக்காம பாருங்க. நாங்க புதுசா யோசிச்சிருக்கிறோம் சேலஞ்ச் வீடியோ பண்ணுவோம்னு. ஏனெண்டா வித்தியாசமா யூடியூப் சேனல் செய்யறது ஒரு பொழுதுபோக்கா இருந்தாலும் அதை வித்தியாசமா பண்ணுவோம்னு சேலஞ்ச் வீடியோ செய்வோம்னு யோசிச்சிருக்கோம். உங்களுக்கு நாங்க எப்படி சேலஞ்ச் பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணும், டிஃப்ரெண்டா சொல்லுங்க.
சாப்பிட்டு காட்டணுமா இல்லாட்டி குடி
சாப்பிட்டு காட்டுங்களா இல்லாட்டி வித்தியாசமா ஏதாவது யோசிச்சு யோசிச்சு வித்தியாசமா சொல்லுங்க. கண்டிப்பா அதை செஞ்சு நாங்க வரோம். அதுவும் மறக்காம எந்த சேலஞ்ச் ஆறு செய்யணும்னு சொன்னீங்கன்னா நாங்க 3 பேர்ல அவைய செய்வோம். இல்லாட்டி இப்ப எங்கட வீட்டை வர அண்ணாவோ கிருவோ துசியோ இல்லாட்டி பெரிய காக்களோ ஆறுனாலும் அவங்கள்ட்ட பேரை சொல்லி சொல்லுங்க. இவையில இந்த சேலஞ்ச் பண்ண சொல்லுங்க, டாஸ்க் நாங்க பண்ண சொல்றோம். இவ்வளவுதான் எங்களோட வீடியோ. ஏன் நாங்கள் வித்தியாசமாக செய்யணும்னாக்கா அவ்வளோதான் எங்களோட வீடியோ. எனக்கு
கண்டிப்பா அடுத்த வீடியோல உங்களை பார்க்குறோம். அது வரைக்கும் நீங்க எங்களோட வீடியோவை பாருங்க.
பார்க்குறோம்.
எங்களோட வீடியோக்கு மேல எங்களோட வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு ஃபுல்லா பாருங்க.
ஃபுல்லா பாருங்க.
எங்களோட வீடியோ பாருங்க மறக்காம. இதை ஹெல்ப்பாகவும் கேட்கலாம், என்னவாக கேட்கலாம். மறக்காம எங்களோட சேனலை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களும் சரி யார்ட்டையும் சொல்லி ஷேர் பண்ணி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
நோ நோ
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
வீடியோ
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான். எங்களோட வீடியோ மறக்காம ஃபுல்லா பாருங்க.
எங்களுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப thanks.
உண்மையாலுமே பெரிய பெரிய thank you. ஏன்னா எங்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப thanks. நாங்கள் எதிர்பாராத ஃபேமிலிஸ் இவ்வளோதான் எங்களோட Video.
Thank you. அடுத்த வீடியோல பார்க்குறோம்.
பாய். உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.